வணக்கம். இரண்டு மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை மறுதினம் வலுப்பெறும் என்று கணிப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்பு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தகவல். குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழையால் வாகன ஓட்டிகள் அவதி. வேலூர், தூத்துக்குடி மாவட்டங்களிலும் தொடரும் மழை. நாகை அருகே இரண்டாயிரம் ஏக்கரில் மழைநீரால் சூழப்பட்ட நெற்பயிர்கள். நெல்லை சேரன் மாதவி அருகே சூறைக்காற்றால் ஐம்பதாயிரம் வாழை மரங்கள் சேதம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் மழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. பிரதான அருவி, ஐந்தருவி, சிற்றருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்தது காங்கிரஸ். தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் தலைமையில் செல்வப்பெருந்தகை, ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. கோவை, ஈரோடு மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பயணம். கோவையில் தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடன் முதலமைச்சர் ஆலோசனை. ஆசிரியர்களின் நலன் காக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் உறுதி. தமிழ்நாடு பரிந்துரைத்த நபரை யூபிஎஸ்சி ஏற்க மறுத்ததே டிஜிபி நியமன பிரச்சினைக்கு காரணம். அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு.
தமிழ்நாடு விவகாரத்திலே தாங்கள் விரும்பிய டிஜிபியைத்தான் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு யாரையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி கேட்டதோ அவர்களை எல்லாம் மறுக்கிறார்.
தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தீவிரம். சேலத்தில் ஆவின் பால் பாக்கெட்டுகளில் விழிப்புணர்வு வாசகங்கள். எஸ்ஐஆரை கண்டித்து புதுச்சேரியில் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட இளைஞர் காங்கிரசார். தேர்தல் ஆணையம் போல வடிவமைக்கப்பட்ட பொம்மையை பாடையில் எடுத்து சென்றதால் காவலர்களுடன் தள்ளுமுள்ளு.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொதுமக்களை நாளை சந்திக்கும் விஜய். உள்ளரங்கில் நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என்று தவெக பொதுச் செயலாளர் அறிவிப்பு. நடைப்பயணத்தில் பங்கேற்கும் தன்னார்வலர்களை தேர்வு செய்ய சென்னையில் நேர்காணல் நடத்திய வைகோ. புகைப்பிடிப்பவர்கள் மற்றும் மது அருந்துபவர்களுக்கு அனுமதி இல்லை என்று திட்டவட்டம். நெல்லையில் சீமான் அறிவித்துள்ள மாடு மேய்க்கும் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. சீமான் தங்கியுள்ள விடுதி முன்பு காவலர்கள் குவிப்பு. விழுப்புரம் அருகே சிறுத்தை நடமாட்டம் என்று தகவல். கால் தடத்தை அச்சு எடுத்து ஆய்வு செய்யும் வனத்துறையினர். பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு மாற்றாக புதிய ஆணையம் அமைக்க மத்திய அரசு திட்டம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்படும் என்று தகவல். சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனத்திற்காக குவியும் பக்தர்கள். இந்த சீசனில் முதன்முறையாக பாதுகாப்பு பணியில் அதிவிரைவு படையினர். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பேட்டிங்கை தொடங்கிய தென்னாப்பிரிக்க அணி இரண்டு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல் குவிப்பு. வணக்கம். இரண்டு மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை மறுதினம் வலுப்பெறும் என்று கணிப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்பு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தகவல். குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழையால் வாகன ஓட்டிகள் அவதி. வேலூர், தூத்துக்குடி மாவட்டங்களிலும் தொடரும் மழை. நாகை அருகே இரண்டாயிரம் ஏக்கரில் மழைநீரால் சூழப்பட்ட நெற்பயிர்கள். நெல்லை சேரன் மாதவி அருகே சூறைக்காற்றால் ஐம்பதாயிரம் வாழை மரங்கள் சேதம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் மழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. பிரதான அருவி, ஐந்தருவி, சிற்றருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.
திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்தது காங்கிரஸ். தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் தலைமையில் செல்வப்பெருந்தகை, ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. கோவை, ஈரோடு மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பயணம். கோவையில் தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடன் முதலமைச்சர் ஆலோசனை. ஆசிரியர்களின் நலன் காக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் உறுதி. தமிழ்நாடு பரிந்துரைத்த நபரை யூபிஎஸ்சி ஏற்க மறுத்ததே டிஜிபி நியமன பிரச்சினைக்கு காரணம், அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு.
தமிழ்நாடு விவகாரத்திலே தாங்கள் விரும்பிய டிஜிபியைத்தான் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு யாரையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி கேட்டதோ அவர்களை எல்லாம் மறுக்கிறார்.
தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தீவிரம். சேலத்தில் ஆவின் பால் பாக்கெட்டுகளில் விழிப்புணர்வு வாசகங்கள். எஸ்ஐஆரை கண்டித்து புதுச்சேரியில் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட இளைஞர் காங்கிரசார். தேர்தல் ஆணையம் போல வடிவமைக்கப்பட்ட பொம்மையை பாடையில் எடுத்து சென்றதால் காவலர்களுடன் தள்ளுமுள்ளு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொதுமக்களை நாளை சந்திக்கும் விஜய். உள்ள அரங்கில் நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என்று தவெக பொதுச் செயலாளர் அறிவிப்பு. நடைப்பயணத்தில் பங்கேற்கும் தன்னார்வலர்களை தேர்வு செய்ய சென்னையில் நேர்காணல் நடத்திய வைகோ. புகைப்பிடிப்பவர்கள் மற்றும் மது அருந்துபவர்களுக்கு அனுமதி இல்லை என்று திட்டவட்டம். நெல்லையில் சீமான் அறிவித்துள்ள மாடு மேய்க்கும் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. சீமான் தங்கியுள்ள விடுதி முன்பு காவலர்கள் குவிப்பு. விழுப்புரம் அருகே சிறுத்தை நடமாட்டம் என்று தகவல். கால் தடத்தை அச்சு எடுத்து ஆய்வு செய்யும் வனத்துறையினர். பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு மாற்றாக புதிய ஆணையம் அமைக்க மத்திய அரசு திட்டம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்படும் என்று தகவல். சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனத்திற்காக குவியும் பக்தர்கள். இந்த சீசனில் முதன்முறையாக பாதுகாப்பு பணியில் அதிவிரைவு படையினர். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பேட்டிங்கை தொடங்கிய தென்னாப்பிரிக்க அணி இரண்டு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல் குவிப்பு.